அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் தாங்க இருக்குது அமாவாசை தினம் நிகழ்வதற்கு. நிகழக்கூடிய இந்த அமாவாசை விதியை மாற்றக்கூடிய அமாவாசையாக வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதாவது 50 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே நாம் கடுமையான விரதத்தை மேற்கொள்வோம். அதாவது ஒரு சிறு தவறு கூட நாம் செய்யாமல் அமாவாசை திதியில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், முன்னோர்களுக்குரிய வழிபாடுகள் அப்படின்னு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நாம் பார்த்து பார்த்து செய்வோம். என்னதான் சில பல விஷயங்களை நாம் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு தருணத்தில் நாம் சின்னதாக ஒரு தவறையும் நாம் செஞ்சுடுவோம். அந்த தவறுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் இது எல்லாத்துக்கும் ஒரு பலன் கிடைக்காமல் போவதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு சில பித்ருக்கள் தோஷம் இல்லை வேறு ஏதேனும் சாபம் இந்த மாதிரியான தோஷங்கள் நீடிக்க அது ஒரு வழிவகை செஞ்சிடுங்க. அதனால் அமாவாசை திதி அன்று நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுக்கும் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இறைவனுக்காக விரதம் இருந்தாலும் சரி, பித்ருக்களுக்கான வழிபாட்டை மேற்கொண்டாலும் சரிங்க, நாம் அந்த நேரத்தில் குறிப்பாக பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையே பார்த்திங்க அப்படின்னா சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அது குறித்த முழுமையான தகவலோடு வரக்கூடிய அமாவாசையின் பல்வேறு மகத்துவத்தை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை செய்யப்படக்கூடிய முன்னோர் வழிபாடுகளுக்கும் தெய்வ வழிபாடுகளுக்கும் அதிக பலன் தரக்கூடிய ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாங்க. மாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவமும் சிறப்புக்குரியது, அதிகம் சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மாசி அமாவாசையானது 27ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நிகழ்கிறதுங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி காலையில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 9/1 9/1 வரைக்கும் 9/1க்கு ஆரம்பிக்குதுங்க. அதே மாதிரி 28ஆம் தேதி காலையில் 7:17 வரைக்கும் அமாவாசை இருக்குது. அப்போ சொல்லணும் அப்படின்னா 27ஆம் தேதி நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்குங்க. 28ஆம் தேதி காலையில் 7 மணி 7:17 வரைக்கும் தான் அமாவாசை இருக்குது. அப்படிங்கிறதுனால நாம் வழிபாட்டுக்குரிய நாளாக 27வது தேதியை நாம் எடுத்துக்கலாம். ஏன்னா அது காலையிலே வந்து 7:17க்குள்ளாக நம்ம வந்து எந்த ஒரு விரதத்தையும் பூர்த்தி பண்ண முடியாது, எந்த ஒரு வழிபாடுகளையும் நம்மளால் பூர்த்தி பண்ண முடியாது. ஒரு அரையும் குறையுமாக வந்து நின்றுடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து நாள் முழுவதும் இருக்கக்கூடிய 27ஆம் தேதியை நாம் நம்மளுடைய வழிபாட்டுக்கும் விரதங்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த நாளை வந்து தாராளமாக 27ஆம் தேதியை வந்து பயன்படுத்திக்கலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமை வருதுங்க, வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னதுக்கே வந்து பல மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறாக ஆடி அமாவாசைக்கும் மகாலய அமாவாசைக்கும் இடையில வரக்கூடிய ஆவணி மாத அமாவாசையும் சிறப்புக்குரியதாக இருக்கிறதோ அதே மாதிரி மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அன்றைய தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்யறதுடன் சில குறிப்பிட்ட விஷயங்களையும் நாம் செய்யணுங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறது வந்து பலன்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பல மடங்கு அதிகமாக பெருகும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுக்கான நாள், பித்ருக்களை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான நாள்க. மாதந்தோறும் வருகிற அமாவாசையில தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோர்களை ஆராதித்து அவர்களை வணங்கினா நாமும் நம்மளுடைய சந்ததியினரும் பார்த்தீங்க அப்படின்னா வளமுடனும் நலமுடனும் வாழ்வோம் அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியுடன் வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு சிறப்பு அதிகங்க. பொதுவாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் வரக்கூடிய மகாலய அமாவாசை தான் மிக முக்கியமான அமாவாசைகளாக சொல்லுவாங்க. ஆனால் ஆவி அமாவாசைக்கு இணையான வழிபாட்டு பலனை தரக்கூடியது அப்படின்னு சொன்னால் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையையும் நாம் சொல்லலாம். ஆவணி மாதத்தில் விநாயகருக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளன்று முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்கள் செய்தால் பித்ருக்களினுடைய ஆசையை பெறலாம். அதே மாதிரி மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு காலமாக இருக்கு. அதிலும் சிவபெருமானுக்கு உரியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நாம் விரத வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நாம் நம்மளுடைய பித்ருக்களின் ஆசையோடு மட்டும் இல்லாமல் இறைவனினுடைய ஆசையையும் நம்மளால் பெற முடியும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே எள்ளும் தர்ப்பணமும் இறைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அமாவாசையில் நாம் கட்டாயம் இந்த விஷயங்களை தவறாமல் செய்யணுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய விரதங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு ஒரு பலன் இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் சாபம் வந்து சேரும், இல்லை தோஷங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க அமாவாசை நாளில் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள்ளை கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் கிடைக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களின் படங்களுக்கு பூக்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனைகள் செய்யணும். சந்தனம் குங்குமம் இட வேண்டியது அவசியம். முன்னோர்களை நினைத்து தினமும் காகத்திற்கு உணவிடுவது நம்மளுடைய குலத்தையும் வம்சத்தையும் வாழ செய்யும். அப்படி முடியாதவங்க அமாவாசை அன்று மட்டுமாவது கண்டிப்பாக வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு செய்கிற காரியங்கள் அனைத்துமே அவர்களை போய் சேரும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்து ஆசையை பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர்களை வணங்க காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னோர்களை உரிய காலத்தில் வணங்கினோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருடத்தில் 96 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அனைத்தையும் செய்ய முடியலை அப்படின்னாலும் கூட ஆடி மற்றும் தை மாத அமாவாசைகளில் மட்டுமாவது நாம் அவசியம் செய்யணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்திலையும் நாம் நம்மளுடைய விரத வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். அவ்வாறு தவறக்கூடிய பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா மட்டும் மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஒருவன் தன்னுடைய பெற்றோரையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலை அப்படின்னா மற்ற தெய்வங்களை வணங்கி பலன் கிடையாது. அமாவாசை தினத்துல எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களினுடைய வயிற்று நிறைத்தால் கடவுளினுடைய ஆசியும் முன்னோர்களினுடைய ஆசியும் கிடைக்கப்பெறுமாங்க. அதே மாதிரி மாலையில செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, அமாவாசை நாளில் நாம நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கும். அமாவாசை நாளில் மறக்காம முன்னோர் வழிபாட்டை செய்து காகத்திற்கு உணவிட்டு முன்னோர்களின் ஆசியை பெறுவோம். அதே போல மாலையில் வாசல்ல மாவிளை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வணங்க வேண்டும். அந்த புடவை முதலான சில மங்கள பொருட்களை யாரேனும் சுமங்கலிக்கு வழங்க வேண்டியது அவசியம். இவ்வாறு செய்யறதுனால இதுவரைக்கும் தடைபட்டிருந்த மங்கள காரியங்கள் வீட்டில் நடைபெறும். இல்லத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிகொள்ளும். அமாவாசை நாளில் ஏழைகள் இல்லாதோர் அல்லது இயலாதோர்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்யலாம். நாம செய்த பாவங்கள் இதன் காரணமாக நீங்க பெறும். கர்ம வினைகள், தீ வினைகள் அனைத்துமே நீங்கி வாழ்க்கையில புண்ணியம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே அமாவாசை திதியன்று இவ்வாறு நாம விரத வழிபாடுகளை கட்டாயம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட இன்னல்களும் விலகி நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடும் வளமையோடும் எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாதவாறு நம்மை முன்னோர்களும் காப்பாங்க, தெய்வங்களும் காத்தருளும் அப்படிங்கிறதும் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டு வரக்கூடிய நிச்சயமான ஒன்றுங்க.